Cauvery News பார்த்துக்கிட்டு இருக்க காவிரி நியூஸ் எல்லாருக்கும் வணக்கம். India எடுத்த சில நடவடிக்கைகள்னால இந்தியாவுக்கு ஒன்னேகால் லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் லாஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. என்ன நடவடிக்கை India எடுத்தாங்க, எதனால் இந்த லாஸ் வந்துச்சு, எந்த செக்டரில் இந்த லாஸ் வந்துச்சு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Welcome to findfacts with me Veera. இந்த லாஸ் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் எலக்ட்ரானிக் செக்டரில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இது நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி indian electronic sector எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு அதனுடைய க்ரோத் இருக்குங்கிறத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியன் எலக்ட்ரானிக் செக்டாருடைய எக்ஸ்போர்ட் வேல்யூங்கிறது நானூற்றி முப்பத்தி ஒரு பில்லியன் அமெரிக்கன் டாலர். இதனுடைய சிஏஜிஆர் க்ரோத் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ டூ தௌசண்ட் தேர்ட்டியில் இது எண்ணூற்றி முப்பத்தஞ்சு பில்லியன் டாலராக உயரும். அந்தளவுக்கு நாம் எக்ஸ்போர்ட்டில் வந்து மாஸ்டராக இருப்போம் அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்குது. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜனவரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதத்தில் மட்டுமே ரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது பில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு ஒருத்தான குட்ஸை நாம எலக்ட்ரானிக் குட்ஸை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். இது ப்ரீவியஸ் மந்தோட கம்பேர் பண்ணும்போது அது ரெண்டு புள்ளி நாலு ஒரு பில்லியன் அமெரிக்கன் டாலராக இருந்திருக்கு. சரி, இதெல்லாம் பார்க்குறது நல்லா தானே இருக்குது, அப்போ என்ன தான் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த பார்டர் டென்ஷனால் இந்தியாவுடைய எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சர் செக்டார் வந்து அப்படியே வந்து சுருக்கம் அடைஞ்சிருக்கு. பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. அதனால கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு நமக்கு லாஸ் ஆகிருக்கு இந்த வருஷத்தில் அப்படின்றாங்க. ஃபிஃப்டீன் பில்லியன் டாலர் அளவுக்கு நமக்கு லாஸ் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பொதுவாக நம்ம இப்படி யோசிக்கலாம், நிறைய சைனீஸ் கம்பெனியுடைய ப்ராடக்ட் வந்து இங்கே வருது, இல்லைனா சைனீஸ் மார்க்கெட் நல்லா இருக்குது, சைனீஸ் கம்பெனிஸ் வந்து அவங்களுடைய பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னா ஸோ இந்தியாவுடைய பொருட்கள் வந்து விற்பனை அந்த அளவுக்கு இருக்காது, அதனால நமக்கு வந்து வருமானம் குறையும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் நடந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உல்டாவாக நடந்திருக்கு. இது எப்படி நடந்திருக்கு, எதனால் அந்த மாதிரிலாம் போயிருக்கு அப்படின்னு பார்த்தா ரொம்ப சிம்பிள். அதாவது இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நிறைய பார்டர் டென்ஷன் இருக்குது. ஸோ சைனீஸ் குட்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அகென்ஸ்டான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும். இது இல்லாமல் நிறைய சைனீஸ் ஆப்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பேன் பண்ணோம். அது மட்டும் இல்லை, நிறைய சைனா கம்பெனியை கூட இந்தியாவில் இருக்கக்கூடாது அப்படின்னு பேன் பண்ணோம். நிறைய தடைகள்லாம் போட்டாங்க. அந்த மாதிரியான விஷயங்களால் என்ன பண்ணுச்சு, நிறைய சைனீஸ் கம்பெனி India விட்டே போயிட்டாங்க. அதை சிம்பிளாக நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் பார்த்தீங்கன்னா பிஒய்டி, பில்ட் your dream அப்படிங்கிற காரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கார் கம்பெனி இந்தியாவில் இருந்துச்சு. அது ஒரு Chinese company. One billion dollar வரைக்கும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்திய அரசாங்கம் சைனாவுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கைகளால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க திருப்பி சைனாவுக்கே போயிட்டாங்க. அடுத்தது ஜியோமி. ஜியோமி கம்பெனி வந்து இந்தியாவில் ரொம்ப நாளாகவே இருந்தாங்க. பட் நிறைய வயலேஷன் இங்கே நடந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஜியோமி கம்பெனி வைக்கப்பட்டது. அதனால அறுநூத்தி எழுபத்தி ஆறு மில்லியன் டாலருக்கு ஒர்த்தான அசட்ஸை வந்து இந்தியன் கவர்மெண்ட் ஃப்ரீஸ் பண்ணாங்க. அந்த கம்பெனிக்கு எகென்ஸ்டாக வந்து நிறைய நடவடிக்கைகள் எடுத்தாங்க. ஸோ ஜியோமி கம்பெனி இந்தியாவில இருந்து வெளியே போயிடுச்சு. அடுத்தது விவோ. விவோ கம்பெனியும் இதே மாதிரி நிறைய லீகல் இஷ்யூஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க. அப்படி ஃபேஸ் பண்ணதுனால India எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் எந்த பிளான்ட்டையும் இங்கே போடலை, மொபைல் தயாரிக்கலை அப்படின்ட்டு அவங்களும் திரும்பி போயிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டென்சன்ங்கிற ஒரு டெக்னாலஜி கம்பெனி. இந்த கம்பெனி பிளிங்கிட்டில் கூட ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த கம்பெனியும் நிறைய ரெகுலேட்டரி பிரச்சனைகளை வந்து சந்திச்சுது. அப்படி சந்திச்சதுனால எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவில் இருக்க வேணாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அவங்களும் திரும்பி போயிட்டாங்க. இதெல்லாம் இந்தியாவில் ஆல்ரெடி பிஸ்னஸில் இருந்து இந்தியா விட்டு வெளியே போன சைனீஸ் கம்பெனிஸ். இது இல்லாமல் இந்தியாக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணலாம் வரலாம், இந்தியாவில் வந்து நம்ம ஒரு பிளான்ட்டை செட்டப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய பிளானை இல்லை இல்லை இது செட் ஆகாது அப்படின்னு வேற ரூட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இந்தியாவுக்கு வராமல் போன ஒரு கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷர் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இந்த லக்ஷர் கம்பெனி இந்தியாவில் முந்நூற்றி முப்பது மில்லியன் டாலரை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐஃபோன் சம்மந்தப்பட்ட வேலைகளுக்காக. இந்த கம்பெனி தான் ஆப்பிளுடைய ஐபாடாக இருக்கட்டும் இல்லை ஐபேடாக இருக்கட்டும் அது எல்லாத்தையுமே தயாரிக்கிறதுல ஒரு முக்கியமான கம்பெனி. ஸோ சைனாலேருந்து அவங்க கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்தியா வந்து அடுத்ததாக ஒரு எலக்ட்ரானிக் ஹப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்பி இந்தியாவில் முந்நூற்றி முப்பது மில்லியன் டாலர் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறது அவங்க ரெடியாக இருந்தாங்க. பட் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த டென்ஷனால இந்தியாவில் வந்து சைனீஸ் கம்பெனி சர்வே ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்தியாவில் கொண்டு வந்து போட வேண்டாம் அப்படின்னு அவங்க ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. எங்கே ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்கன்னா வியட்நாமுக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ முந்நூற்றி முப்பது மில்லியன் டாலரை கொண்டு போய் வியட்நாமில் கொட்டி அங்கே புதுசாக ஒரு பிளான்ட்டை ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வியட்நாமில் ஐநூற்றி நாலு மில்லியன் டாலருக்கு அவங்க வந்து ஃபண்ட் ரைஸும் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் தான் நடந்திருக்கானா? இல்லை, நிறைய சைனீஸ் டெக் எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாருமே வந்து இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு தயங்குறாங்க அப்படிங்கிற ஒரு டாக் இருக்குது. டாக் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி அதுதான் உண்மையும் கூட. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் டெக் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன பண்ணுறாங்களாம், இந்தியாவுக்குள்ளே வர முடியாமல் சைனாவில் தவிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கான விசா அப்ரூவல் இன்னும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விசா அப்ரூவல் கொடுத்தா அடுத்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சைனீஸ் கம்பெனியாக இருக்கலாம் இல்லை இந்தியன் கம்பெனியாக இருக்கலாம், அவங்களுடைய அந்த மூளையை பயன்படுத்துவாங்க. இந்த ஃபைவ் தௌசண்ட் சைனீஸ் சிட்டிசன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து டெக் எக்ஸ்பர்ட்ஸ், நிறைய இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, டெக் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்க இங்கே வரும்பொழுது புதுசாக ஒரு பிளான் செட்டப் பண்ணோம் அப்படின்னா அந்த பிளான் செட்டப் பண்ணுறதுக்கான எல்லா ரோட் மேப்பையும் போட்டு கொடுத்து எல்லா வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ணி வைக்கக்கூடியது அவங்களாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்து விசா கொடுக்கறதுக்கு மறுத்துருக்குறாங்க. அதனால் அவங்களால உள்ளே வர முடியல. ஏற்கனவே புதுசாக ஒரு பிளான்ட்டை போடலாம் அப்படிங்கிற பிளான் இங்கே இருக்கக்கூடிய கம்பெனிஸுக்கு இருக்கலாம். ஆனால் அந்த கம்பெனிஸுக்கு டெக்னாலஜி சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த ஸ்கில் செட்டோட இருக்கிறது வந்து சைனீஸ் பீப்புள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்க கம்பெனிஸை ரன் பண்ணுறதுக்கு சைனீஸ் டெக்னாலஜியோட சப்போர்ட் தேவை, அங்கே இருக்கிற பீப்புளுடைய சப்போர்ட் தேவை அப்படிங்கிற நிலைமை இருக்குது. ஆனால் இந்தியன் கவர்மெண்ட் வந்து அதுக்கு குறுக்க நிற்கிறதுனால அங்கே இருந்து மிகப்பெரிய எக்ஸ்போர்ட்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே கொண்டு வர முடியலை. அதனால செட்டப் பண்ண வேண்டிய பிளான்ட் எல்லாமே அப்படியே அந்த வேலை தேங்கி போய் நிற்கிது. புதுசாக எங்களால் ஒரு பிளான்ட்டை வந்து போட முடியலை, நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு பக்கம் பிஎல்ஐ ஸ்கீம் கொடுக்குறாங்க, ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி electronics ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து மொபைல் ஃபோன் இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் அப்படி கொடுத்தாலும் அந்த ப்ராப்பர் டெக்னாலஜி வந்து சைனாலேருந்து வர வேண்டியிருக்கு, அந்த டெக்னாலஜியை காப்பி பண்ணி இங்கே பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அந்த சூழலை இந்தியன் கவர்மெண்ட் ஒரு பக்கம் தடுக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. அதனால நம்ம ப்ராஜெக்டுடைய டொமஸ்டிக் வேல்யூ அடிஷன் குறைஞ்சி போயிருக்கு, பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால ரெண்டு அமைப்புகள், ஒன்று வந்து I C E A, India cellular and electronics association, இன்னொன்று எம்ஏஐடி. எம்ஏஐடிங்கிறது manufacturers association of information technology. இந்த ரெண்டு அமைப்புகளும் சேர்ந்து இந்த சைனீஸ் இன்ஜினியர்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருக்குமே சீக்கிரமாக வீசாவை கொடுத்து விடுங்க, அவங்கள இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு அலோவ் பண்ணுங்க அப்படின்னு இந்திய அரசாங்கத்துக்கிட்ட ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. சிம்பிளாக சொல்லணும்னா இப்போது ஐம்பது சைனீஸ் இன்ஜினியர்ஸ் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு தேவைப்படுது அப்படின்னா வெறும் பத்து பேர் தான் இங்கே இருக்கிறாங்களாம். அந்த பத்து பேரும் வந்து ரொம்ப தயங்கி தயங்கி வர்றாங்க, இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கே பயப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால் என்ன நடக்குதுன்னா, இவங்க ரோட்மேப் போட்டு வச்ச புது பிளான்ட்டை செட்டப் பண்ணுறதுக்கு முடியலை. ஏற்கனவே ஒரு ஒரு டெக்னாலஜி இருக்குது, புதுசாக ஒரு டீல் எடுத்திருக்காங்க, ஒரு ஆப்பிள் கம்பெனி கிட்ட இருந்தோ இல்லை வேறு ஒரு கம்பெனி கிட்ட இருந்தோ ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான அட்வான்ஸ் டெக்னாலஜியை, அந்த ஸ்கில் செட்டை சொல்லிக் கொடுக்க வேண்டிய, ட்ரைனிங் கொடுக்க வேண்டிய எல்லா வேலைகளையுமே தெரிஞ்ச ஒரு ஆட்களாக யார் இருக்காங்கன்னா சைனீஸ் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்தியாவில் வந்து அந்த கேப்பபிலிட்டி இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. அவங்க வந்து இந்த விஷயத்தை இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் தான் அடுத்த கட்டமாக அதை ஃபாலோ பண்ணி நம்ம ஆட்கள் பண்ணுவாங்கிற நிலைமை தான் இந்தியாவில் இருக்குதான். ஓவராலாக இதை வச்சு பார்க்கும்பொழுது India அப்படின்னாலே வந்து ஒரு ஸ்க்ரூ டிரைவர் டெக்னாலஜி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது வந்து உண்மைதானோ அப்படின்னு தோணுது. டாடா electronics கம்பெனி ஒசூரில் வந்து ஆப்பிள் மொபைல் ஃபோன் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான பிளான்ட்டை போட்டிருக்காங்க. பட் அது எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ண போகிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. இவங்க சில வேலைகளை மட்டும் தான் பண்ண போகிறாங்க. மற்ற எல்லா வேலையுமே சைனாலேருந்து வரும். கம்ப்ளீ பாதி ஃபோன் வந்து கம்ப்ளீட் ஆகி வரும். அதை சின்ன அசம்பிள் பண்ணுற வேலையை மட்டும் இவங்க பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, electronic industry இன்னும் க்ரோ ஆகணும் அப்படின்னா நமக்கு வந்து அதர் கண்ட்ரிஸுடைய சப்போர்ட் தேவைப்படுது. முக்கியமாக சீனா, ஜப்பான் மாதிரி நாடுகளுடைய சப்போர்ட் தேவைப்படுது அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஸோ இந்த மாதிரியான நடவடிக்கைகள் இந்திய அரசாங்கம் எடுத்ததுனால சைனீஸ் அஃபீஷியல்ஸையும் சைனீஸ் இன்ஜினியர்ஸையும் இந்தியாவுக்குள்ளே விடாததுனால அண்ட் இங்கேருந்து நிறைய சைனீஸ் கம்பெனி வெளியே போனதுனால என்ன எக்ஸ்பெக்டட் அந்த க்ரோத் இருக்குமோ அந்த க்ரோத் வந்து கம்மியாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பிளான்ட்டெல்லாம் அப்படியே ஷட் ஆகிருக்கு. புதுசாக வந்து எதுவுமே வேலைகளை ஆரம்பிக்க முடியல. ஏற்கனவே எடுத்த கான்ட்ராக்டையும் முடிக்க முடியல. நிறைய பேருக்கு வந்து வேலை போயிருக்கு. இங்கே இருந்த சைனீஸ் கம்பெனி வெளியே போனதுனால நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு லட்சம் பேர், ஒரு லட்சம் இந்தியன்ஸ் வந்து வேலையை இழந்திருக்காங்க இதனால் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஏற்கனவே அவங்க பிளான் பண்ணபடி இது எல்லாமே நடந்துருந்துச்சுன்னா அந்த லாபமெல்லாம் வந்திருக்கும். ஸோ அந்த பிளான் பண்ணபடி இது எல்லாமே நடக்காததுனால கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் கோடி அளவுக்கு, ஒன்னேகால் லட்சம் கோடி அளவுக்கு இந்தியாவுடைய எலக்ட்ரானிக் செக்டாரில் லாஸ் ஏற்பட்டிருக்கு, நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு வந்து இந்த ஐசிஏ அண்ட் எம்ஏஐட்டுடைய கோரிக்கை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் சைனீஸ் அஃபிஷியல்ஸ், அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட்டிவ்ஸ், இன்ஜினியர்ஸ் எல்லாமே வந்து எப்போ நீங்கள் வீசாக்கு அப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த வீசாவை அப்ரூவ் பண்ணால் கூட ஏற்கனவே நாங்கள் ஹால் பண்ணி வச்சிருக்கிற ப்ராஜெக்ட்லாம் டேக் ஆஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புது புது ப்ராஜெக்ட்லாம் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த ப்ராஜெக்ட்லாம் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு அவங்க வந்தால் தான் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமை தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. India வந்து எல்லா துறைகளையும் முன்னேறிக்கிட்டு இருக்கு. ஐடி அண்ட் சாஃப்ட்வேர்லாம் நாம தான் வந்து பயனியர் பிளேயராக இருக்கோம். கூகுள் சுந்தர் பிச்சையே வந்து நம்ம ஊருக்காரர் தான் அப்படின்லாம் நம்ம பெருமையாக சொல்லிக்கிட்டா கூட எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு வரும்பொழுது அதில் சைனாவுடைய சப்போர்ட் நமக்கு வந்து இன்னும் தேவைப்படுது அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது இந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்பொழுது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துங்க. Thank you so much.